போட்டால் எங்கேருந்து உனக்கு ஹார்ஸ் ஏறும்?
ஆ ஆ இன்னும் ஒரு
ஃபோனில் சார்ஜ் ஸ்பீடாக டவுன் ஆகுது ரூபிமா. ஃபுல்ரே ஆயிடுச்சு அது பிடார்னு.
ம்
மூணா
சார்ஜஸ் இல்லைப்பா.
3 பாயிண்டில் எடுத்துகிட்டு போனேன். அவள் தானே ரூபிமா உனக்கு கோர்ட்டில் கொடுத்தது டைமிங்கு?
கோர்ட்லையா?
ஆ கோர்ட்லேயே இந்த இப்போ போன் ஈரிங்க அது
ஏன் அடுத்த மாதம் ஹியரிங் இருக்கு. அது ரொம்ப கவுண்ட் கொடுக்கணும். அதுக்கு அடுத்த மாதம்தான் கேட்பாங்க, மீடியேட்டர் பண்ணுறீங்களான்னு. மண்டையை ஆட்டுவேன். ஃபைனலாக அவன்கிட்ட கேட்பேன், ஒரே வார்த்தை கேட்பேன், உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்பேன். இல்லைன்னு சொன்னான்னா சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் என்னோடய ப்ராசஸ் தான் நான் பேசுவேன். அவன் ஆ
அதெல்லாம் இல்லை ரூபிமா. உனக்கான பர்சனாக இருந்தால் அது கன்ஃபார்ம் உனக்காக வரும் ரூபிமா. அது
உனக்கு ஃபைனலாக இஷ்டம் இருக்கா இல்லையான்னு கேட்பேன். நான் லாஸ்ட்டாக கேட்குறேன், இஷ்டம் இருக்கா? என்கிட்டலாம் ஒன்றுமே இல்லை, அவங்க கொடுத்தாதான் என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு கேட்பேன். இஷ்டம் இருக்கா இல்லையா? நான் என்ன நீ நம்புறியா நம்பலையா?
அப்படி இஷ்டம் இருந்ததுன்னா
ஆ ஓகே, கேஸை க்ளோஸ் பண்ணணுவேன். எப்போ வாபஸ் வாங்கி அவங்க மேலே கேஸ் போட்டு அவங்கள்ட்டேருந்து நான் ஏன் காசு ம் யார் டைம் பண்ணால் அங்கே அவங்க விசாரணை பண்ணுவாங்க, வக்கீல் விசாரணை பண்ணுவாங்க.
நான் கொஞ்சம் டைம் கொடுண்ணா, டைம் கொடுண்ணா அங்கிள்.
ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். ஹாய் மக்களே மக்களே மக்களே, லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. குட்டி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணு குட்டி, 007 குட்டி லைக் பண்ணுப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா.
சாரி சாரி.
ரேங்கா ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா. ஸ்ரீ வாஞ்சியம் நாமக்கல் சத்யா ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வயசு 36, கொஞ்சோண்டு லைக் பண்ணுங்கள், கொஞ்சோண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சோண்டு லைக் பண்ணுங்க, கொஞ்சோண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ வாஞ்சிநாதன் சார் இரவு வணக்கம் சார், லைக் பண்ணுங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். ரெங்கா சார் இரவு வணக்கம் சார், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். எனக்கும் 36 தான். Okay, same to you, same pinch. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராஜமோகன் முகமது ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒரு லைக். பிரகாஷ் ஹாய், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சுற்றி முற்றி உலக அழகி சேனலுக்கு வந்து விட்டேன். உலக அழகி நான் தான். நல்லா அக்கா போர் பண்றீங்க எல்லாரும். ஊர் அழகி விட்டுட்டு உலக அழகியா? நான் ஊர் கிழவி, உலக அழகில.
ஊர் மாட்டோம்.
ஊர் கிழவி. உங்கள் அம்மா இதெல்லாம் தேடி தேடி பார்த்தேன், இது பண்ணி விட்டுறோம், கிடைக்கல.
போதும் ரூபிமா, நீ பண்ண வரைக்கும்.
ஏன்?
ஆமாம், போகட்டுங்க.
ஏன்?
போதும் போ.
ஆமாக்கா.
எல்லாத்துக்கும்.
வருடம் நீங்கள் உலக அழகிதான் அப்படி சொல்கிறீங்க. பக்கத்தில் ஒரு பையன் உள்ளூர் கிழவி எப்படி சொல்கிறான் மேடம்? ஸ்ரீமுஷ்ணம் வந்துக்கிட்டே இருக்கேன், வாங்க வாங்க வாங்க.
பண்ணால் பார்க்குற மாதிரி இல்லை ரூபிமா அது.
மச்சி நீ சாப்பிட்டியா?
ஆ.
சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன், சோறு சாப்பிட்டேன். யாரு
மூஞ்சுதான்.
யார் என்னவா?
எங்கள் அம்மா.
ஏன்?
கட்டையாக இருக்கிறதுக்கும்.
நல்ல மெலிசா பொண்ணு வயசு அதுக்கெலாம் இல்லை.
உனக்கு பண்ண தெரியுமா?
ஆ ம் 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 பண்ண இன்னும் மெலிசா எடுத்துட்டியான்னுவா.
மெலிசா பண்ண தெரியும், பண்ண தெரியும். இதுதான் உதாரணன்றது.
மச்சி நீ சாப்பிட்டியா? இட்லி சோறு. Hi, how are you ma'am? I'm fine. Hi hi hi. வாங்க வாங்க வாங்க.
எங்க அந்த மண்டை கொஞ்சம் கொடுங்க, நான் பார்ப்பேன்.
இந்த மண்டை, அந்த மண்டை ஏறிக்கிட்டு இருக்கு மண்டை. காலையில வந்து ஏறிக்கலாம் விடு.
திடீர்னு நான் காலைல ஏரியா கட்டி ஏரியா போட்டாங்கன்னா மெசேஜ் ஏரியா கட்டி ஏதாவது போட்டாங்கன்னா காலையில
ஏரியா ஏண்டி அம்மா, ஏண்டி பக்கத்துல சதீஷ் இல்லையா, இல்லை வேற இல்லையா? ஏண்டி போட மாட்டாங்க, போடுவாங்க, தேதியில தான் போடுவாங்க.
அவரு ஆ தேதி 27ஆ 27 போடுவாங்களா?
ம்.
சரி சரி, எனக்கு பிரச்சனை இல்லை.
ஸ்ரீமுஷ் இடி இடிப்பது மழைக்காக, என் இதயம் துடிப்பது உன் ஒருத்திக்கா.
காலை திடீர்னு ஏரியா கட்டி போட்டாங்கன்னா
வாய்ப்பில்லை ராஜா. என்ன
முட்டை அவருக்கு தொட்டுக்க ஒன்றும் இல்லை.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ம்.
நாளைக்கு போகிறீங்களா கோணங்குப்பம்?
பக்கத்தில் அவருக்கு அன்னைக்கு வேலை இருக்கும். நாங்கள் எங்கே இருப்போம்?
போக முடியாதுல்ல.
அவர் போவார்னு நினைக்கிறேன்.
அவர் போகிறான்னு தான் சொன்னார்.
ம்.
போய் நைட் ஸ்டே பண்ணிட்டு வருவாங்களாமே தேர் இழுத்துட்டு. ஹரி ரூபி, நான் வரேன். அத்தை நலமா? அத்தை இது வெளியில் உட்காந்துருக்காங்க. நலம். உங்கள் அத்தை நலமா? Your from Srimushnam. சின்ன லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஃப்ரெண்ட்ஸ், அதான் கோபியை சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். கொஞ்சோண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பாவமான பிள்ளைலாம் பிச்சை கேட்டுட்டு உட்காந்துருக்காது. அதை விட மோசமான.
ஹாய் அம்மா, I am Prakash from Sri Lankan Colombo. கோலாலம்பூரா கோலம்பூவா? Subscribe பண்ணுங்கப்பா கொஞ்சம். கொலம்போ. எனக்கு தப்பா பேச வராதுமா, மன்னித்து விடு. சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா. Welcome welcome ராஜா. நல்லா இருப்ப, 16 பெற்று பெருவாழ் வாழ்வ. புள்ளக்குட்டிலாம் நல்லா இருக்கும். செத்த சப்ஸ்கிரைப் பண்ணு, ஒரு லைக் பண்ணு. ஒரு லூஸ் பையன் சப்ஸ்கிரைப் பண்ணுவானா? சப்ஸ்கிரைஸ், ஐயோ சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.
அந்த பையனை வச்சே சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்னு வருது. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லா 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 லா. உன்னை தேடி உன் ஊருக்கு வந்தேன், நானா என்னை கவனிக்க மாட்டேங்கிற. நீ வந்தா எனக்கு என்ன, வரலன்னா எனக்கு என்ன? நான் ஊருக்கு வர சொன்னனா? என்னை தேடி நான் கூப்பிட்டனா? நீ எதுக்கு வந்த? ஃப்ரெண்ட்ஸ், நீ தான் பதில் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, அப்புறம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுறது? நீங்கள் யாருன்னு பதில் சொல்ல மாட்டேன். நான் ரூபி, நீங்கள் யார்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான்.